Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Nobody Remember Me in this World season one episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் காமிக்கிற விஷயங்கள் நிறைய விஷயம் உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும். திடீர்னு என்னடா இப்படிலாம் நடக்குதுன்னு உங்களுக்கு நிறைய கேள்வி வரலாம். பட் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள், போக போக எல்லாம் புரிய வரும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Nobody Remember Me in this World season one episode seven. So இதுதான் ஏஞ்சல் பிளேஸா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் மற்றவங்களாம் அந்த இடத்துக்கு வராங்க. விஷயஸ் அப்படிங்கிற ஒரு வார் ஏஞ்சல் இவங்களை தடுக்கிற, மற்ற ரேசஸ்லாம் எங்களுக்கு தலை வணங்கணும், நாங்கள் தான் சுப்பீரியர், உங்க எல்ஃப் லீடருக்கு கூடிய சீக்கிரம் பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு வா சொல்றா. நான் இவங்களை பாத்துக்கிறேன், நீங்க முன்னேறி போங்கன்னு ஃபாலின் மற்றவங்க இவங்க கூட ஃபைட் பண்றாங்க. நம்ம ஹீரோ ரிரீன்லாம் அடுத்த ஃப்ளோருக்கு போறாங்க. பார்த்தா அங்க இன்னொரு ஏஞ்சல் ஃபைட் பண்ணுவோம், நான் இவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரீனே சொல்றா. உன் உயிரை இப்படி சாக்ரிஃபைஸ் பண்ண பார்த்துட்டியா அப்படின்னு அந்த ஏஞ்சல் கேட்கவும், இல்லை இப்போ தான் நான் என் ஃபுல் ஸ்ட்ரென்த்ல ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு ரீனே சொல்றா. காய் வனசா கூட நீ ஃபைட் பண்ணும்போது நான் அவன் கூட இல்லை, பட் இந்த ஃபைட்ல நான் இருப்பேன் அப்படின்னு ஜீன் நம்ம ஹீரோ கூட போறா. விங்ஸ் இல்லாம எர்த்துல புரளக்கூடிய லோ லைஃப், ஹெவன்ஸுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய மேலான சுப்பீரியரான என்ன பாருங்க, ஹெவன்ல இருந்து வரக்கூடிய பிளெஸிங்ஸ் எல்லாம் எனக்கு தான், ஏஞ்சல்ஸ் தான் எல்லார விட சுப்பீரியர் அப்படின்னு ஆல்ஃப்ரையா பேசிட்டு இருக்கான். ஃபாலினோட ஸ்வாட அந்த ஏஞ்சல் பார்த்துட்டு இது மித்திக்கல் பீஸ்டோட டிராகன் ஃபாங் தானே அப்படின்னு வா கேட்கவும், ஓ உனக்கும் இதை பத்தி தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி ஃபாலின் கேட்கவும், செலஸ்ட்ரியல்ல இருக்கிற டுவார்ஃப்ஸ் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு வா சொல்றா. இந்த மாதிரி வெப்பன்ஸ் இருந்தா மட்டும் ஹியூமன்ஸ் எல்லாம் ஜெயிச்சிட முடியாது அப்படின்னு வா சொல்லவும், இதை நாங்க நிறைய கேட்டாச்சுன்னு ஃபாலின் சொல்றா. என் டிவைன் ஷீல்டையே உடச்சிட்ட, எந்த ரேஸை சேர்ந்தவா நீ அப்படின்னு அந்த ஏஞ்சல் கேட்கறான். ஏஞ்சல்ஸ் மட்டும் தான் சுப்பீரியர்னு நினைக்கிறேன் நீங்க, ஃபேரிஸ் எல்ஃப் டார்ஸ்னு உங்க கூட இருக்கிறவங்களுக்கே லோலி லைஃபா நினைக்கிறீங்க, நான் எந்த ரேஸை சேர்ந்தவான்னு எனக்கு தெரியாதனா, காய் என் கூட இருக்கிற வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ரீனி சொல்றா. இங்க அந்த எல்ஃபோட லீடரா ஆல்ஃப்ரையா கொல்லலாம் அப்படின்னு ரெடியா இருக்கான். ரிரீன் ஆல்ஃப்ரையா கூட பாசமா பழகிருப்பா. ஆல்ஃப்ரையா செலஸ்ட்ரிய வழி நடத்துறதுக்கான தகுதியை நீ இழந்துட்டு நான் உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி வா வாரா. ஆல்ஃப்ரையா அட்டாக் பண்ணுவோம் நம்ம ஹீரோ கோட் ஹோல்டரை யூஸ் பண்ணி அவளை ப்ரொடெக்ட் பண்றான். நீ என்ன எல்ஃபா ஹியூமன் வேஷத்துல இருக்கியான்னு ஆல்ஃப்ரையா கேட்குமோ, நான் ஹியூமன் தான் நம்ம ஹீரோ சொல்றான். அப்புறம் எதுக்கு நீ ஒரு எல்ஃபை காப்பாத்தணும் அப்படின்னு ஆல்ஃப்ரையா கேட்கவும், அவ என்ன நம்பி வந்திருக்கா, அவளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா மத்த எல்ஃப்லாம் வருத்தப்படுவாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், உன்னோட ஸ்வாட் அது சாதாரணமா தெரியலையே ஆல்ஃப்ரையா கேட்கறான். இதுதான் ஹீரோ ஆஃப் டீமன் வனசாவை தோக்கடிச்சதுன்னு நம்ம ஹீரோ சொன்னா, அந்த டர்ட்டி டீமன் வனசா ஒரு ஹியூமன் கிட்ட தோத்து போயிட்டாளா அப்படின்னு ஆல்ஃப்ரையா சிரிக்கவும், சிரிக்கிறதுக்கு முதல்ல உனக்கு தகுதி இருக்கா, வனசா வச்சு அவளோட சபார்டினேட்ஸை நல்லபடியா பாத்துக்கிட்டா, ஆனா நீ உன் ஏஞ்சல்ஸையே கொன்னு குவிச்சிருக்க நம்ம ஹீரோ கேட்கவும், ஏன்னா அதுதான் ஹெவனோட ஆசை, என்ன மதிக்காதவங்க என் சபார்டினேட்டா இருக்க தகுதி இல்லை, எனக்கு தேவையானது ஒரே ஒரு சபார்டினேட் தான் அப்படின்னு நம்ம சொல்றான். டக்குன்னு ஜீன் அட்டாக் பண்றா. எல்வன் போவா அதை யூஸ் பண்ணா உனக்கு என்ன ஆகும்னு தெரியுமா ஆல்ஃப்ரையா கேட்கவும், என் லைஃப் ஃபோர்ஸ் அது உரியும் அப்படின்னு ஜீன் சொல்றா. என்னது உன் லைஃப் ஃபோர்ஸ் போகுமா நம்ம ஹீரோ கேட்கவும், அதை பத்தி அப்புறம் பேசலாம், ஃபைட்ல கான்சன்ட்ரேட் பண்ண ஜீன் சொல்லி திரும்ப அவனை அட்டாக் பண்ண போனா ஆல்ஃப்ரையா மேஜிக்கல் ஐட்டம்ஸை யூஸ் பண்றான்.
திரு
அட்டாக் ஆகியும் ஜீனுக்கு எதுவும் ஆகல. எல்ஃபோட ஆர்மரையும் நீ போட்டிருக்கல நம்ம கேட்கறான்.
ஒரு
ஹியூமன் எப்படி செலஸ்ட்ரியல் ஐட்டம்ஸை யூஸ் பண்ணலாம், மன்னிக்க முடியாத குற்றம், ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லி அவன் அட்டாக் பண்ண டக்குன்னு உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் நீங்களே என்ன காப்பாத்திட்டு இருக்குது, நானும் பதிலுக்கு ஏதாச்சும் பண்ணணும்ல அப்படின்னு சொல்றா.
பண்ணவும்
நாலு பேர் சேர்ந்து ஃபைட் பண்ணா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஆமா எல்லாரும் ரிலீஸ் பண்ண தானே இங்க வந்திருக்கோம் அப்படின்ற ரீனு வந்துட்டு அந்த எல்ஃபோட லீடரை ரிலீஸ் பண்ண போனா ஆல்ஃப்ரையா அட்டாக் பண்ணுவான்.
ஆ
அவ ஷீல்டை யூஸ் பண்றா. பட் அதான் அவன் உடைக்கவும் நம்ம ஹீரோ காப்பாத்துறான். ஒரு ஹியூமன் இதை எப்படி தடுத்தான்னு கேட்கவும் என்ன குறைச்ச எடை போடாத நம்ம ஹீரோ சொல்றான். எல்வன் ட்ரெஷரை யூஸ் பண்ணி இதை உடைக்க முடியலையா அப்படின்னு சொல்லி ரிரின் ஷாக் ஆகுறா. ரிரினோட செவன் லேயர் பேரியர் அவன் திரும்பவும் உடைக்கிறான். ஆல்ஃப்ரையா ஸ்ட்ராங் தான், பட் இவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது. அண்ட் ஒரே நேரத்தில் எப்படி நிறைய மேஜிக்கல் ஐட்டம்ஸ் யூஸ் பண்றீங்க, இந்த புது பவர் தான் நீங்க மாற காரணமான்னு ரிரின் கேட்கவும் இல்ல என்னோட புது சபார்டினேட் தான் அதுக்கு காரணம், அவ தான் என் கண்ணை திறந்தது அப்படின்னு நம்ம சொல்றான். பார்த்தா அந்த லாஸ்ட் ரைசர் அந்த இடத்துல வந்து நிக்குது. நீ ஸ்ட்ராங் தான் அந்த ஏஞ்சல் சொல்லுவோம், பட் நீ பின் வாங்கிட்டு தான் இருக்க, நீயும் ஸ்ட்ராங் தான் அப்படின்னு சொல்லி ரேனே ஃபைட் பண்ணாலும் அடி தான் வாங்கிட்டு இருக்கா. டக்குன்னு ரேனே அவளோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணி இன்ஸ்டன்டா போய் அவன் மூஞ்சிலே பஞ்ச் பண்றா. இங்க விஷயஸ்ங்கிற அந்த வார் ஏஞ்சல் கூட இவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபாலின் டக்குன்னு பின்னாடி போய் அந்த ஏஞ்சலோட விங்ஸ்ல அட்டாக் பண்றா. விங்ஸ் தான் அவங்களோட வீக்னஸ்ன்னு சொல்லுவோம். இது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்டா இன்னொரு வேர்ல்டுல இருந்து வந்தவன் சொன்னான்னு ஃபாலின் சொல்றா. உன்னோட பவரை யூஸ் பண்ணா கண்டிப்பா உன்னால எல்ஃப் லீடரை காப்பாத்த முடியும் அப்படின்னு அந்த ஏஞ்சல் வந்து ரேனே கிட்ட சரண்டர் ஆகுறான். நீங்க வேணும்னு தானே தோத்து போனீங்கன்னு ரேனே கேட்க லார்ட் ஆல்ஃப்ரையா மாறினதுல இருந்து இந்த மொமெண்ட்காக தான் நாங்க காத்துட்டு இருந்தோம். எல்ஃப் லீடர் கிட்டயும் ரெரின் கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு விஷயஸும் ஃபாலின் கிட்ட பேசிட்டு இருக்கா. சோ இவங்க விருப்பப்பட்டு இதை பண்ணல அப்படின்னு ஃபாலினும் புரிஞ்சுக்கிட்டு நான் உன்னை கொல்ல போறதில்ல, நீயே நேர்ல போய் மன்னிப்பு கேளுன்னு ஃபாலின் சொல்றா. அந்த லாஸ்ட் ரைசரை யூஸ் பண்ணி ஆல்ஃப்ரையா இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். லாஸ்ட் ரைசரோட அட்டாக் ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கு. ஜீன் பறந்து போனா டக்குன்னு ரேனே வந்து பிடிச்சிருந்தா. ஜீன் லாஸ்ட் ரைசரை அட்டாக் பண்ணிட்டு உனக்கு எப்படி விங்ஸ் இருக்குங்கிற டீடைல்ஸை நம்ம ஃபைட் முடிஞ்ச அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஜீன் ரேனே கிட்ட சொல்றா. ஹாய் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரேனே சொல்றா. அது என்ன கிரீச்சர், எல்லா ரேஸும் கலந்த ஒரு மிக்ஸ்டு பீயிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்ஃப்ரையா கேட்கறான். ஆல்ஃப்ரையா நீ தான் வேர்ல்ட் ரீஇன்கார்னேஷனுக்கு காரணமான்னு கேட்டா அது என்னதுன்னு நம்ம கேட்கவும் சரி உனக்கு சிட்ட தெரியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா சிட் ப்ராஃபிட் சிட் அப்படின்னு சொல்லி ஆல்ஃப்ரையா தடுமாற ஆரம்பிக்கிறான். ஆமா அவன் என்கிட்ட அதை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி ஆல்ஃப்ரையா யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த லாஸ்ட் ரைசர் ஆல்ஃப்ரையாவை பிடிச்சிருது. Taboo word Sid hero of செலஸ்ட்ரியலை influence பண்ணுது, ஹீரோ ஓவர் ரைட் இனிஷியேட்டட் அப்படின்னு சொல்லி ரோபோட் வாய்ஸ் வருது. ஆல்ஃப்ரையா இப்போ அப்படியே மறைஞ்சுக்கிட்டு இருக்கவும் இங்க அது என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷாக்கிங்கா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ஃப்ரையா இப்போ டோட்டலா மறைஞ்சு காணாம போயிருந்தான். இப்போ அந்த லாஸ்ட் ரைசருமே வந்து அந்த இடத்துல இருந்து போர்ட்டலை யூஸ் பண்ணி தப்பிச்சு அந்த இடத்துல இருந்து போக பாக்குது. ஆல்ஃப்ரையா செத்துட்டான், அந்த லாஸ்ட் ரைசரும் ஓடி போயிடுச்சு. அப்போ ஒரு வழியா சண்டை முடிஞ்சுதா, எல்லாம் அவ்வளவுதானா நீ உங்க பார்த்துட்டு இருக்கும் போதே திடீர்னு பார்த்தா ஆல்ஃப்ரையா திரும்பவும் அந்த இடத்துக்கு வந்துட்டான். இல்ல இது லார்ட் ஆல்ஃப்ரையா இல்ல அவரோட விங்ஸை பாரு அப்படின்னு சொல்லி ரிரின் சொல்றா. ஆல்ஃப்ரையா அவதார் கிரியேட்டட் அப்படின்னு சொல்லி ஆல்ஃப்ரையாவே ரோபோட் வாய்ஸ்ல பேசிக்கிட்டு இருக்கான். லார்ட் ஆல்ஃப்ரையா அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு ரிரின் கேக்குறா. இன்ஸ்டாலிங் மெமரிஸ் ஆல்ஃப்ரையா ஓவர் ரைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். லாஸ்ட் டைம் நம்ம ஹீரோ ஜீன் கூட ஷாப்பிங் போனப்போ executing overwriting of world அப்படின்னு வாய்ஸ் கேட்டிருக்கோம். இப்போ ஒரு ஹீரோவை ஓவர் ரைட் பண்ற மாதிரி போன தடவை வேர்ல்டையே ஓவர் ரைட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு நம்ம ஹீரோவை புரிஞ்சுக்கிறான். முன்ன இருந்ததை விட நான் ஸ்ட்ராங் ஆயிட்டேன், இப்போ தான் என் ஃபுல் பொட்டன்ஷியலை நான் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆல்ஃப்ரையா மேஜிக்கல் ஐட்டம்ஸை யூஸ் பண்ணாம டேரக்டா மேஜிக்கை யூஸ் பண்றான். அவனோட ஒரு அட்டாக்லயே எல்லாரும் கீழே விழுந்துருந்தாங்க. நம்ம ஹீரோ மட்டும் தான் நின்னுட்டு இருக்கான். மேஜிக்கை அந்த ஐட்டம்ல சேனல் பண்ணாம டேரக்டாவா அவர் யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ரிரின் ஷாக்கிங்கா பாக்குறா.
நீங்க பண்றது தப்பு, இப்படி பண்றது செலஸ்ட்ரியலுக்கே ஒரு அவமானம், உங்களோட விங்ஸ் அழுதுகிட்டு இருக்கு பாருங்க, மேஜிக் ஐட்டம்ஸை யூஸ் பண்றது செலஸ்ட்ரியல்ஸோட ப்ரைடு, அதை எப்படி நீங்க மறந்து போகலாம் அப்படின்னு ரெரின் கேட்கிற. பல லேயர்ஸ் ஆஃப் பேரியரவா போட்டாலும் ஆல்ஃப்ரையா ஒரு ஸ்வாடை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் அசால்ட்டா டெஸ்ட்ராய் பண்ணிருந்தான். இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ரெரின் ஷாக் ஆகுறா. ரெரின் அவன் கொல்றதுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து தடுத்துருதான். ரெரின் உன் மேல இவ்வளோ பெரிய மரியாதை வச்சிருந்தா இப்படி பண்றியே நம்ம ஹீரோ கேட்கவும் அதை பத்தி நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி ஆல்ஃப்ரையா கேட்கறான். உன்ன மாதிரி ஹியூமனுக்கு நான் பண்றது புரியாதுன்னு நம்ம சொல்லவும் ரெரின் மரியாதை கொடுத்த அந்த பர்சன் நீ இல்ல, நீ ஜஸ்ட் ஒரு க்ளோன் தான், நான் கண்டிப்பா டிஃபீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். காய் அப்படின்னு சொல்லி ரீனே மயக்கத்துல பேசிட்டு இருக்கா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. லாஸ்ட் ரைசர் வனசாவை பிடிச்சப்போ வனசாவாச்சும் அதுகிட்ட இருந்து தப்பிச்சிட்டா. பட் இந்த ஆல்ஃப்ரையா அதுகிட்ட மாட்டி மொத்தமா இறந்து போய் அந்த லாஸ்ட் ரைசர் அவன் க்ளோனையும் அவனோட மெமரிஸையும் இன்ஸ்டால் பண்ணி ஆல்ஃப்ரையாவே இப்போ டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கான். பட் இந்த செட்டுங்கிற வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் தான் வெனசாக்கும் சில மெமரிஸ் ஞாபகம் வந்திருக்கும். இப்போ ஆல்ஃப்ரையாக்கும் ஞாபகம் வந்ததுனால தான் லாஸ்ட் ரைசரை அட்டாக் பண்ணிடுச்சு. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.